ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் june மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லியுள்ளோம். வழக்கம்போல் உங்களுடைய ராசிக்கும் உங்கள் லக்னம் எதுவோ அதற்குண்டான ராசிக்கும் பார்த்து பலன் பெறுங்கள். இப்பொழுது நாம் june மாத பலன்களை பார்ப்போம். கும்பராசிக்கு june மாத பலன்களை பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் ராசியிலே இருக்கின்றார். பதினாறாம் தேதிக்கு பிறகு அவர் வக்ரமும் அடைகின்றார். வக்ரத்தில் வலிமையான பலம் என்று அர்த்தம். அவர் வாங்கியிருக்கக்கூடிய சாரம் ரெண்டு பதினொன்று கூடிய குரு சாரம். அவர் நான்கில் யோகாதிபதிகளுடன் இருப்பதினால் உங்களுக்கு என்னதான் ஜென்மசனி நடந்தாலும் உங்களுடைய அடிப்படை பலமான உங்களுக்கு அடிப்படை பலம் உண்டான எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறும். மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழுக்கு குறைபாடு இருக்காது. குரு சாரம் வாங்கி குரு சாதகமான வீட்டில் இருப்பதினால் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. ஜென்ம சனியால் ஒரு சில சங்கடங்களும் உழைப்புக்கேற்ற வருமானங்கள் இல்லாத போவதும் வீணான அலைச்சலும் திருச்சல்களும் மற்றவர்களுக்காக உழைப்பதும் போன்ற நிகழ்வுகள் தொடரத்தான் செய்யும். ஆனால் இதெல்லாம் எதிர்காலத்திற்கு உங்களுக்கு மிகப்பெரிய அனுபவமாகவும் வாழ்க்கை புரிதலுக்குமான அனுபவமாக உங்களுக்கு கட்டாயம் அமையும் என்பது தெளிவு. எது எப்படியோ இருந்தாலும் ராசிநாதன் ராசியிலே இருந்து குரு சம்பந்தம் இருப்பதினால் ஒன்றாம் வீட்டு பலன்கள் நல்லபடியாக இருக்கும் என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. ஜென்மச்சனியால் உங்களுக்கு நாம் வழக்கம் போல் சொல்வதனால் சுந்தரகாண்ட பாராயணத்தையும் ராம மந்திரத்தையும் ஆஞ்சநேயர் வழிபாடும் தொடர்ந்து செய்து கொண்டு வாருங்கள். அதனுடைய தாக்கம் நிச்சயமாக குறையும் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு இரண்டு கூடியவர் குரு பகவானாகின்றார். அவர் நான்கிலே யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்களுடன் சேர்ந்து இருப்பதினாலும் ரெண்டிலே ராகு கேது இருப்பதினால் நீங்கள் பண விஷயத்தில் நிச்சயமாக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். யாருக்கும் எந்த விதமான வாக்குறுதியும் கொடுக்கக்கூடாது. தேவையில்லாமல் நீங்களும் கடன் வாங்கக்கூடாது. அத்தியாவசிய தேவைக்கு மட்டும்தான் நீங்கள் கடன் வாங்க வேண்டும். ரெண்டிலே ராகு கேது சம்பந்தப்பட்டால் பண தேவைகளை பண தட்டுப்பாடுகளை உண்டாக்குவார் என்பது விதி. அதனை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளலாம். ஆனால் ரெண்டாம் வீட்டு அதிபதி சாதகமாக இருப்பதினால் உங்களுக்கு வரவேண்டிய தரம் வருமானத்தில் எந்த விதமான குறைபாடும் இருக்காது. அது மாத சம்பளக்காரர்களாக இருந்தாலும் சரி, தொழில் செய்கின்றவர்களாக இருந்தாலும் சரி, தங்குதடை இல்லாமல் பணங்கள் வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. அது மட்டும் இல்லாமல் அந்த குரு பகவான் நவாம்சத்திலே ஆட்சி பெற்றிருக்கின்ற காரணத்தினால் குடும்பத்தில் தேவையான பொன்பொருட்கள், ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளும் நடக்கும். ஏழரை சனி நடக்கலாமா என்றால் கட்டாயம் நடக்கும். பலவிதமான நல்ல விஷயங்களும் நடக்கும். ஏழரை சனியில் தான் குரு பகவான் நவாம்சத்தில் கிருத்திகை நட்சத்திரம் நான்காம் பாதம் சூரிய சாரத்தில் வாங்கி நவாம்சத்திலே ஆட்சி மீனத்திலே இருக்கின்ற காரணத்தினால் பலவித நன்மைகளும் பலவிதமான தன வருமானங்களும் சொந்த ஜாதகத்தின் ஏற்ற சொந்த ஜாதகத்தினுடைய தசாபுத்தியின் பலத்திற்கேற்றாற்போல் பலவிதமான தன வருமானங்கள் கட்டாயம் குடும்பத்தில் வரும். சந்தோஷங்கள் பொங்கும். எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறும் என்பதை நிச்சயமாக நீங்கள் நம்பலாம். இருந்தாலும் ராகு கேது சம்பந்தம் இருப்பதினால் பண விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையுடனும் ஏமாறாமல் இருக்க, நீங்களும் ஏமாறாமலும் ஏமாற்றாமலும் இருக்க வேண்டும் என்பதை மட்டும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். ராகு ரெண்டில் இருந்தால் இரண்டும் நடக்கும், ஏமாற்றமும் தோணும், ஏமாறவும் கூடிய நிலைகளும் வரும் என்பதில் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடியவர் செவ்வாய் ஆகின்றார். மூன்று கூடியவர் மூன்றிலே இருப்பது சிறப்பு தான். ஆனால் சனியினுடைய மூன்றாம் பார்வை வாங்குவதனால் இளைய சகோதர சகோதரிடத்தில் நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் பகைகள் வரலாம். செவ்வாய் ஆட்சி பெற்றிருப்பதினால் உங்களுடைய தைரியமே உங்களுக்கு துணை. முன்வைத்த காலை பின் வைக்காமல் தொடர்ந்து நீங்கள் முன்னேறி கொண்டு இருப்பீர்கள். தைரியத்தால் தைரியத்தால் எடுக்கின்ற முயற்சிகள் பெரிய அளவு வெற்றி வருவதற்கும் கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. இளைய சகோதரர்களுடைய சனியினுடைய பார்வையால் இளைய சகோதரிடத்தில் விட்டு கொடுத்து சென்றால் மட்டும் போதுமானது, மற்றபடி குறைவு இருக்காது. நண்பர்களுடைய ஆதரவும் விஐபிகளுடைய தொடர்பும் பலருக்கு கிடைக்கும். பயணங்களும் உண்டாகும். அந்த பயணங்கள் மூலமான பல விதமான லாபங்களும் கட்டாயம் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. பலர் வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அந்த காரியம் பெரிய அளவிலே உங்களுக்கு எதிர்காலத்திற்கு கை கொடுப்பதற்கும் வாய்ப்புகள் அற்புதமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு நாலு கூடியவர் சுக்கிர பகவான். அவர் நான்கிலே உடன் குரு சூரியன் புதன் உடன் சேர்ந்து இருப்பதினால் நான்காம் வீடு பலமடைகின்றது. ஆனால் உடல் ஆரோக்கியம் உள்ள ஆரோக்கியம் உங்களுக்கும் சரி உங்கள் தாயாருக்கும் எந்த விதமான தங்குதடை இல்லாமல் அற்புதமாக இருக்கும் என்பதை நம்பலாம். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் அற்புதமான முறையிலே படிக்கலாம். விரும்புகின்ற துறை கிடைக்கும். ஏற்கனவே படித்துக் கொண்டிருப்பவர்கள் தங்குதடை இல்லாமல் தனது கல்வியை முழுமையாக நிறைவேற்றலாம். தாயாரின் மூலமாக ஒரு சிலருக்கு சொத்து சுகங்கள் வருவதற்கோ பணங்கள் வருவதற்கோ வாய்ப்புகள் உள்ளது. தாயாரின் பூர்ணமான அன்பும் ஆதரவும் கிடைக்கும். பன்னெண்டாம் தேதிக்கு பிறகு அந்த சுக்கிரன் ஐந்திலே வருவார். பதினாலாம் தேதிக்கு பிறகு சூரியனும் புதனும் வருவார். ஐந்திலே நாலிலே இருந்து ஐந்திலே வந்தாலும் கிரகங்கள் ஐந்தாம் வீட்டிலே புதன் ஆட்சி பெற்று உடன் சுக்கிரன் இருப்பதினால் நான்காம் வீட்டு தொடர் பலன்கள் நல்ல பலன்கள் அற்புதமாக மாதம் முழுக்கும் நிச்சயமாக உங்களுக்கு கை கொடுக்கும். ஏதோ ஒரு வகையில் லட்சுமி கடாட்சம் உங்களை தழுவிக்கொள்ளும் நான்காம் வீட்டின் மூலமாக. இந்த காலகட்டத்தில் பலருக்கு குடியிருப்பு மாற்றங்கள் உண்டாகலாம். அதன் மூலமாக ஒரு சிலருக்கு கடன் வாங்கலாம். அந்த கடன் நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். அது வங்கிகள் போன்ற வகையில் இருக்கலாம். பலருக்கு வீடு வண்டி வாசல் வாகனங்கள் விற்பது வாங்குவது குடி புதிய வீட்டிற்கு கிரகப்பிரவேசம் போகக்கூடிய நிகழ்ச்சிகளெல்லாம் பலருக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அற்புதமாக அமையும். அதற்கு நாலாம் வீடும் நாலாம் வீட்டு அதிபதியும் சாதகமாக இருப்பதே அதற்கு காரணமாக இருக்கலாம் இருக்கும். அவருடைய ராசிக்கு ஐந்து கூடியவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்திலே நான்கிலும் பிறகு பதினாலாம் தேதிக்கு பிறகும் ஐந்திலே ஆட்சி பெற்றிருப்பதினால் ஆரம்பத்திலே நான்கிலே குருவுடன் சம்பந்தப்பட்டிருப்பதினால் ஐந்தாம் வீட்டு பலன்கள் முழு அளவிலே வெற்றி தரும். ஆரம்பத்தில் ஐந்தாம் வீட்டிற்கு பன்னெண்டிலே இருப்பதினால் பிள்ளைகள் வகையில் சுபவீரியங்கள் ஏற்படும். பிள்ளைகள் படிப்புக்காக வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகலாம். தாராளமாக அனுப்பி வைக்கலாம். பதினாலாம் தேதிக்கு பிறகு ஐந்து கூடியவர் ஐந்திலே ஆட்சி பெற்று உடன் சுக்கிரனும் சூரியனும் இருப்பதினால் உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். இந்த காலகட்டத்தில் பலருக்கு புத்திர பாக்கியங்கள் ஏற்படும். பெரியவர்களுக்கு பேரன் பேத்திகளை பார்க்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகலாம். எண்ணிய எண்ணங்களும் கனவுகளும் திட்டங்களும் நிறைவேறுவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன உள்ளாகும். பிள்ளைகளுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களையும் கண்டு உங்கள் மனம் மகிழக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு உண்டாவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடியவர் சந்திரன். ஆறாம் வீட்டை மூணில் இருக்கக்கூடிய செவ்வாய் பார்க்கின்றார். அந்த வீட்டிற்கு அவர் யோகாதிபதி. இருந்தாலும் ஆறாம் வீட்டிற்கு அஷ்டம சனி நடக்கின்ற காரணத்தினால் இரவு நேரங்களில் வண்டி வாகனங்கள் செல்வதை நீங்கள் தவிர்க்கலாம். வண்டி வாகனங்கள் செல்லும்போது எச்சரிக்கையாக இருக்கலாம். உடல் நலத்தில் கூடுதலான அக்கறை கட்டாயம் தேவைப்படும்.
உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர். அவர் சூரிய பகவானாக இருந்து ஆரம்பத்திலே நான்கிலும் பிறகு அவர் ஐந்திலே இருக்கின்ற காரணத்தினால் நான் ஏழாம் வீட்டை சனி பகவான் நேரடியாக பார்ப்பதினால் கணவன் மனைவி உடல் நலத்தில் சற்று கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும். ஏழாம் வீட்டை சனி பார்க்கின்ற காரணத்தினால். இருந்தாலும் ஏழாம் வீட்டு அதிபதி சாதகமாக இருப்பதினால் கணவன் மனைவி விஷயத்தில் ஒற்றுமைக்கு எந்த விதமான குறைவும் குறைவும் இருக்காது, அந்யோன்யம் இருக்கும். ஒருவர் ஒருவர் வேலை வேலைக்கு செல்லுகிறார்களாக இருந்தால் பதவி உயர்வு, பண உயர்வு, சொத்து சுகங்களை வாங்கக்கூடிய அமைப்புகளும் கட்டாயம் உண்டாகும். அதே வேளையில் அதே அதே வேளையில் உடல்நலத்தில் மட்டும் சற்று கூடுதலான அக்கறையை செலுத்த வேண்டும். வேலைக்காகவோ அல்லது தொழிலுக்காகவோ வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு வரலாம். திருமணமாக இருக்கின்ற இளைஞர்களும் இளம்பெண்ணுக்கும் குரு சுக்கிரனுடைய சாதகத்தால் சற்று கூடுதலான முயற்சி செய்தால் இந்த மாதம் திருமண முயற்சியும் அற்புதமான முறையில் வெற்றி அடைவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. சரியான முறையில் கட்டாயம் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு எட்டுக்குடையவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்திலே நான்கிலும் பிறகும் அவர் ஐந்திலே இருக்கின்றார். தான் வீட்டிற்கு அவர் ஒன்பதிலும் பிறகு பத்திலும் ஆட்சி பெற்றிருக்கின்ற காரணத்தினால் எட்டாம் வீட்டை குரு பகவான் பார்வை செய்வதனால் எந்த விதமான எட்டாம் வீட்டின் மூலமாக எந்த கேடுகடிதையும் வந்துவிடாது. வம்பு வழக்குகளோ அசிங்கங்களோ அவமானங்களோ சங்கடங்களோ வராது. மாறாக எதிர்பாராத தனப்பிராப்தியோ அதிர்ஷ்டங்களோ வரலாம். காரணம், குரு ரெண்டாம் ரெண்டு பதினொன்று கூடியவராகி எட்டாம் வீட்டை பார்ப்பதினாலும் எட்டாம் வீட்டு அதிபதியும் சாதகமாக இருப்பதினால் கெடுபலனுக்கு பதிலாக திடீர் அதிர்ஷ்டம் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அது உங்கள் சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் அது சாத்தியமே. உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் சுக்கிர பகவான். அவர் ஆரம்பத்தில் நான்கிலும் பிறகும் அவர் ஐந்திலே இருக்கின்றார். ஒன்பதாம் வீட்டை மூணிலே இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பார்ப்பது ஒரு வகையில் நன்மைதான். காரணம், அவர் பத்து கூடியவராகி ஒன்பதாம் வீட்டை பார்ப்பது தர்ம தர்ம கர்மாதி யோகத்தினுடைய சாயல் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஒன்பதாம் வீட்டு அதிபதி நான்கிலே ஆட்சியும் பிறகும் அவர் ஐந்திலே இருக்கக்கூடிய அமைப்பால் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் பலவிதமான நன்மைகளும் லாபங்களும் அதிர்ஷ்டங்களும் காத்திருக்கிறது. குலதெய்வத்தினுடைய அருளும் மகானுடைய ஆசையும் நிச்சயமாக உங்களுக்கு கை கொடுக்கும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். லட்சுமி கடாட்சம் ஏதோ ஒரு வகையில் தழுவிக்கொள்ளும். பிதுர்ராஜ சொத்துக்கள் பலருக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டாகலாம். நீண்ட நாட்களாக நீங்கள் சென்று தரிசிக்க வேண்டிய என்ற திருக்கோயிலுக்கும் புனித புனித ஸ்தலங்களுக்கு செல்லக்கூடிய பாக்கியங்களும் புனித புனித நதியில் நீராடக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு கிடைக்கலாம். தான தர்மங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு கிடைப்பதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. ஏதோ ஒரு வகையில் லட்சுமி கடாட்சம் ஒன்பதாம் வீட்டின் மூலமாக உங்களை தழுவிக்கொள்வதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு பத்து கூடியவர் செவ்வாய். அவர் மூணிலே இருந்தாலும் எட்டாம் பார்வையாக பத்தாம் வீட்டை பார்க்கின்றார். நாளிலே இருக்க கிரகங்களும் பத்தாம் வீட்டை பார்ப்பதால் தொழிலதிபர்களுக்கு என்னதான் உங்களுக்கு ஜென்மச்சனி நடந்தாலும் தொழிலை பொறுத்தவரையும் கவலை இல்லை. அது மிக சிறிய தொழிலதிபர்கள் முதல் பெரிய தொழிலதிபர்கள் முறை ஏதோ ஒரு வகையில் நன்மையான முறையிலே உங்கள் தொழில் நடக்கும். ஆனால் அரசாங்க பணியிலும் தனியார் துறையில் இருப்பவர்கள் மட்டும் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். காரணம், சனி செவ்வாய் பார்வை பத்தாம் வீட்டிற்கு கிடைப்பதனால் யாரா யாராவது தவறு செய்தாலும் அந்த தவறு உங்கள் மேல் வரும் என்பதால் நீங்கள் மிகவும் விழிப்புடன் இருக்க வேண்டும். சொந்த தொழில் செய்கின்றவர்களுக்கு தொழிலில் எந்த விதமான குறைபாடும் இருக்காது. இருந்தாலும் நேரடி கட்டு நேரடி கண்காணிப்பில் இருக்க வேண்டும். இல்லையென்றால் பலவிதமான தவறுகள் நடப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். மற்றபடி தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு லாபங்கள் கட்டாயம் பெருகும் என்பதற்கு கூடுதலாகவே நாளில் இருக்கக்கூடிய கிரகங்கள் பார்வை பார்வையால் பத்தாம் வீட்டு அதிபதியும் பத்தை பார்ப்பதனால் நிச்சயமாக தொழில் நல்லபடியாகவே நடப்பதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன.
உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடியவர் குரு பகவான். அவர் தான் வீட்டிற்கு ஆறிலே மறைந்தாலும் யோகாதிபதிகளுடன் சேர்ந்திருப்பதினால் லாபங்களும் லாபங்கள் குறைவதற்கு வாய்ப்பில்லை. எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். மூத்த சகோதர வகையில் சுபவிரயங்கள் காத்திருக்கிறது. அவருடைய பூரணமான ஒத்துழைப்பு கிடைக்கும். ஏதோ ஒரு வகையில் உங்களுடைய கனவுகளும் திட்டங்களும் நிறைவேறும். நீதிமன்றங்களில் வழக்குகள் இருந்தால் அது முடிவுக்கு வராமல் வலித்து கொண்டே போகும். அதனால் ஒரு சில மனம் உங்களுக்கு மனம் சங்கடப்படும். என்ன இது முடியாமல் வலித்து கொண்டே போகிறது என்று. மிக விரைவிலே அதற்குண்டான வழியும் வாய்ப்பும் கட்டாயம் உங்களுக்கு உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் சனி பகவான். அவர் ராசியிலே ஆட்சி பெற்றிருப்பதினால் பன்னெண்டாம் வீட்டின் மூலமாக உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளும் தேவையற்ற பயணங்களும் உண்டாகும். செலவு விஷயத்திலும் பயண விஷயத்திலும் நீங்கள் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டும். தேவையற்ற பயணங்களை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. ஜென்மச்சனியை தவிர மற்ற கிரகங்கள் சாதகமாக இருப்பதினால் பலவிதமான நன்மைகளும் ஆதாயங்களும் நன்மைகளும் கட்டாயம் உண்டு. ஜென்மச்சனிக்கு முதலில் சொன்ன தெய்வ வழிபாட்டை அவசியம் செய்து கொள்ளுங்கள். மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரத்தால் பலவிதமான நன்மைகளும் பலருக்கு கிடைப்பதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது என்பது தெளிவு. தெரியா சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இப்பொழுது தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். உங்கள் பூஜை அறையில் மண் அகலாலான ஐந்து நெய் தீபங்களை ஏற்றி வணங்கவும். நேரம் கிடைக்கும்போது காலையோ மாலையோ அருகாமையிலுள்ள திருக்கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. உங்களுடைய பூஜை அறையில் கந்தசஷ்டி கவசத்தையும் சுந்தரகாண்டத்தையும் பாராயணம் செய்வது அளவற்ற நல்ல பலன்களை தரும். முருகப்பெருமானையும் லட்சுமி நரசிம்மரையும் வீட்டில் வைத்து வணங்குவது எல்லையற்ற நல்ல பலன்களை கைமேல் தரும் என்பது அனுபவபூர்வமான உண்மையாகும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இந்த தெய்வ வழிபாட்டின் முறையை பயன்படுத்தி கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.